Trending Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தோழர் மகிழன், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள் பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஒன்னு, மோடி அமித்ஷா மீது நாடாளுமன்றத்துல உரிமை மீறல் விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், உத்தரகண்ட் போன்ற ஹிந்தி கவுபெல்ட்னு சொல்லக்கூடிய இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பாஜக முதல்வர்கள் அடுத்து நான் தான் பிரதமர் அப்படிங்கிற கனவுல இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் சிக்னல் கொடுத்துருச்சு, மோடி விரைவில் மாற்றப்படுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது போய்கிட்டு இருக்கு. அதற்காக தான் தீவிரமான ஹிந்துத்துவாவை கையில் எடுத்திருக்கிறாங்க. யாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னு அடிச்சு காட்டிடலாம் அப்படிங்கிற போட்டியில இப்ப இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
ஆமா சார், நம்ம 2 நாட்களா பேசிட்டு இருக்கோம் இது பற்றி. இதுக்கு முன்னாடி அவங்க தேர்தல் பிரச்சாரத்துல போய் சொல்லிட்டு இருந்தாங்க. 15 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அப்புறம் நாடாளுமன்றத்துல அவரே ஒத்துக்கிட்டாரு. இல்ல இல்ல நாங்க வந்து 15 லட்சம் அளவுக்கு ஜூம்லான்னு சொல்லிட்டாரு.
ஜும்லா ஜும்லா.
அது போல இப்போ வந்து நம்ம ராசா கேட்ட கேள்விக்கு, ஆராசா கேட்ட கேள்விக்கு இவர் ஜேபி நட்டா ஒத்துக்கிட்டாரு. இல்ல இல்ல அது எங்களோட டெக்னிக்கல் பிரச்சனை தான், நாங்க எய்ம்ஸை கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமனும் சொல்லியிருக்காங்க. இவரும் ஒத்துக்கிட்டாரு. இப்போ வந்து மிகப்பெரிய பொய் வந்து மக்கள் சாவுற பிரச்சனையில, நிலச்சரிவு பிரச்சனையில சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அது வந்து எல்லா ஊடகங்களும் சொல்லிட்டாங்க.
ம்
அந்த அடிப்படையில காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அதை ஒரு உரிமை மீறல் பிரச்சனையா கொண்டு வந்திருக்காரு.
ம்
இது வந்து மரபு வழியாகவும் இது தவறு, சட்ட ரீதியாகவும் தவறு, மக்கள் பார்வையிலையும் இது வந்து மிகப்பெரிய ஒரு நாடாளுமன்றத்துக்குள்ள நீங்க பொய் சொல்றீங்கன்னா அப்ப என்னென்ன பொய்கள் சொல்லுவீங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கு.
ம் கண்டிப்பா.
அப்போ இதை வந்து உரிமை மீறல் பிரச்சனையா கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே மோடி மீது கொண்டு வரப்பட்டிருக்குது. அப்புறம் கூடுதலா இன்னொன்னு, இடி, சிபிஐ போன்றவர்களை ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக பயன்படுத்துறாங்க, எதிர்கட்சி மீது பயன்படுத்துறாங்க. இப்ப ராகுல் காந்தி மீது கூட அப்படி ஒன்று வரப்போகுதுன்னு செய்தி வந்திருக்கு. அந்த அடிப்படையில அதற்கு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூட இந்த பிரச்சனையை ஒரு உரிமை மீறல் பிரச்சனையா இப்படி பண்ணக்கூடாது, ஒரு அமைச்சரை முதலமைச்சரை நீங்க இஷ்டத்துக்கு போய் இடி ரைடுங்கிற பேர்ல சிறை வைக்க கூடாது, அதை வந்து அப்படிங்கிற அடிப்படையில ஒரு உரிமை மசோதா கொண்டு வரப்பட்டது.
ம் ம்
ஆனா இதெல்லாம் விசாரிக்கப்படுமா? முறையாக விசாரிச்சு இதற்கு தீர்ப்பு வழங்கப்படுமா? இப்போ ராகுல வந்து நீக்குனாங்க, எம்பி பதவியில இருந்து நீக்குனாங்க. இது வந்து அதை விட முக்கியமான குற்றம் தான். இப்போ கம்பேரிட்டிவ்லி பார்த்தா இவர் வந்து பொய் சொல்றாரு, நாங்க தகவல் கொடுத்தோம்னு சொல்றாரு.
ம்
9 படையை அனுப்பணும்னு சொல்றாரு. அந்த படைகள் வந்து இங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த அறிக்கைகள் என்ன சொல்லுது, கடைசியா மார்னிங் அலர்ட் வந்து எத்தனை மணிக்கு, ஏர்லி மார்னிங் அலர்ட் வந்து எத்தனை மணிக்கு வந்து சேர்ந்தது, எல்லாமே அப்பட்டமா பொய்ங்கிறது தெரிஞ்சிருச்சு.
ம்.
அப்போ சொல்ற விஷயங்கள்ல தொடர்ந்து பொய் சொல்றது, மக்களை இந்த அளவுக்கு பாதிக்கிற விஷயத்துல பொய் சொல்றதுங்கிறது மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதது.
ம்.
அதனால இதுல நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லையாங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
அப்படி இல்லைன்னா நாங்க நீதிமன்றத்துக்கு போவோம்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி என்பது மட்டும் உண்மை. தொடர்ந்து இவர்கள் கொண்டு வருகிற நிதிநிலை அறிக்கை, சட்டங்கள், இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் எதிர்கட்சி எதிர்த்துட்டு இருக்கிறாங்க. அது இல்லாம இப்ப இன்னும் சில பில்கள் வந்து பெண்டிங்ல இருக்கு, மாநிலங்களவையில டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அதற்கு இவங்களுக்கு மாநிலங்களவையில பெரும்பான்மை இல்லை. இன்னும் சில தேர்தல் நடக்க இருக்கு, அதுலயும் வந்து பிஜேபி தோற்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கு.
ம்.
அந்த நிலைமையில தான் சில மாநிலங்கள்ல தேர்தல் நடக்க போகுது. நீங்க சொல்ல மாதிரி இந்த கவுபெல்ட் ஏரியாவுல இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து அடுத்த பிரதமர் ஆயிடலாமாங்கிற கனவுல இருக்கிறாங்க.
ம்.
சில எம்பியா இருக்கிற ஒரு சில எம்பிக்களும் வந்து அந்த கனவுல இருக்கிறாங்க.
ம்.
அப்படிதான் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், நட்டாவுக்கு சில கோரிக்கைகள் வந்திருக்கு. அந்த கோரிக்கைகளை பார்லிமெண்ட்ல அவர் வந்து எழுப்பியிருக்கிறாரு. அது வந்து பெரிய நெருக்கடியா நிர்மலா சீதாராமனுக்கும் மோடிக்கும் உருவாயிருக்கு. இப்போ வந்து சாரி, நட்டா இல்ல, நிதின் கட்கரி.
நிதின் கட்கரி.
ஆமா, இப்போ
நான் அடுத்த கேள்வி அதை தான் வச்சிருந்தேன். இப்போ மோடியினுடைய அமைச்சரவையிலேயே இருக்கிற ஒரு அமைச்சர் இதுக்கு முன்னாடி இந்த 10 வருஷத்துல இந்த மாதிரி சம்பவங்களை நம்ம ஒரு துளி கூட பார்க்க முடியாது, நடக்க முடியாது.
நடந்ததே இல்லை, நடந்ததே இல்லை. நிதின் கட்கரிக்கும் அந்த ஆசை வந்திருக்காங்கிற சந்தேகம் வந்திருக்கு நமக்கு.
ஏன்னா
பிரதமரா வர
இப்ப ராகுல் காந்தி வந்து நாடாளுமன்றத்திலேயே ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாரு. மோடிக்கு மட்டும்தான் பிரதமர் ஆகணும்னு ஆசை இருக்கா அந்த கட்சியில, வேற யாருக்கும் இல்லையா? ஏன் ராஜ்நாத் சிங் வரக்கூடாதா? அப்படி வரணும்னு நினைச்சா அவளுக்கு அவ்வளவு பெரிய நெருக்கடியை சந்திப்பாருன்றத ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாரு.
அதாங்க, இந்த குண்டை முதல்ல போட்டவரு அரவிந்த் கெஜ்ரிவால். அவர் வந்து 75 வயசுக்கு மேல உங்க கட்சியில வந்து யாரையும் தலைவர் போஸ்ட்ல வைக்க முடியாது, அடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அவர் தான் முதல்ல ஒரு குண்டு தூக்கி போட்டாரு.
ம். ம்.
அப்போ ஒரு சிலர் வந்து பரிசீலிக்கப்பட்டாங்க. வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கிறவரு அவர் வந்து மோடியை விட சிறந்த நிர்வாகி, அறிவாளி அப்படிலாம் பேசப்பட்டுச்சு.
ம்.
இப்போ நட்டாவுக்கு கூட அப்படி ஒரு ஆசை வரலாம்.
ம்.
ஆனா அவங்கெல்லாம் ஒரு கூட்டணி, நட்டா அமித்ஷா வந்து ஒரு கூட்டணியா இருக்கிறாங்க. அதனால உனக்கு எந்த உனக்கு கடப்பா வந்து இது எந்துங்கிற மாதிரி பிரிச்சுக்கலாம்.
ம். <laughs>
ஆனா அவங்களுக்குள்ள சண்டை வராது. ஆனா மற்ற பல்வேறு இப்ப நமக்கு நம்ம ஊர்ல சிபி ராதாகிருஷ்ணன் இருக்கிறாரு, பொன்னார் இருக்கிறாரு, அவங்களுக்கெல்லாம் ஆளுநர் ஆகணும்னு ஆசை வரும், மாநில தலைவர் ஆகணும்னு ஆசை வரதானே செய்யும். எத்தனை காலமா கட்சியில உழைச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அது போல இப்போ மத்திய அளவுல இருக்கிற பலருக்கும் இந்த ஆசை வந்திருக்கு. அது யோகி ஆதித்யநாத்தை கடந்த தேர்தல் வரைக்கும் மிக தீவிரமா ஒரு பெரிய பிம்பமா காட்டினாங்க.
ம்.
அடுத்த பிரதமர் இவர் தான் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்ப அவர் மீதும் இந்த இந்த ஒரு பிம்ப அரசியல் கட்டமைக்கப்பட்டது. மோடிக்கு அடுத்து அவர் தான் சொன்னாங்க. அதற்கு ஒரு உள்ளரசியலா பல இடங்கள்ல தோக்க வச்சது அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம். ஆர்எஸ்எஸ் வேலை செய்யறாங்கிறதும் பாக்குறோம். அந்த போட்டி தான் இன்னைக்கு உருவாயிருக்கு. பல மாநிலங்கள்ல இப்ப ஊர்வலம் நடத்துறாங்க ஒரு பக்கம், ஒரு பக்கம் புதிய சட்டங்கள் கொண்டு வராங்க, இந்துத்துவத்துக்கு ஆதரவான சட்டங்கள் சிலவற்றை எடுத்துட்டு வராங்க.
ம்.
அப்படி யாரு இந்துக்களுக்கு ஆதரவானவர்கள், ஆர்எஸ்எஸ்க்கு நெருக்கமானவர்கள் என்கிற போட்டி வருது. ஒரு பக்கம் மோடி சில விஷயங்களை கொண்டு வராரு, மாநிலம் சார்ந்து சில சட்டங்களை மாநில அரசு கொண்டு வராங்க.
ம்.
அதுல நான் யோகி ஆதித்யநாத் கொண்டு வந்த ஒரு சட்டம் முக்கியமானது. நிலங்களை கையகப்படுத்துற அந்த அரசு நிலங்களை குத்தகைக்கு விட்டிருக்கிற அந்த சட்டம் தொடர்பா ஒரு புதிய மசோதா வந்திருக்கு. அதை வந்து எந்த நேரத்துல வேணா அந்த குத்தகையை வந்து கேன்சல் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு புதிய சட்ட வரைவு.
ம். ம்.
ஆனா அதை கொண்டு வரும்போதே அங்கிருந்தே பல எதிர்ப்புகள், அங்க இருக்கிற லோக்கல் எம்எல்ஏ தொடங்கி துணை முதல்வர் வரைக்கும் எதிர்க்கிறாங்க.
ம்.
இது வந்து என்னவாகும்? அதாவது பிஜேபியில உள்ளவங்களே பயப்படுறாங்க. என்னன்னா அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் இவரு யோகி ஆதித்யநாத்துக்கும் பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது மோடிக்கு ஆதரவான பிஜேபி காரங்கள்ட்ட இருக்கிற நிலங்களை கூட புடிங்கிட முடியும்னு நினைக்கிறாங்க.
ம். கண்டிப்பா.
அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் ஆதரவான, அதாவது பல சொத்துக்கள் வச்சிருக்காங்க கட்சிக்காரங்களே, பல சொத்துக்கள் வச்சிருக்காங்க.
நடக்கும்.
அதை அரசு நிலம் குத்தகையா வச்சு அதுல கல்லூரிகள் நடத்துறது, இது மாதிரி வேலைகள் இருக்கு.
ம்.
அப்போ ஒருவேளை யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக ஒருத்தர் செயல்படுறாங்கன்னு நினைச்சா அந்த நிலங்களையும் ஒரே ஒரு கையெழுத்துல புடிக்கிற முடியுங்கிறதா இந்த சட்டத்தோட முக்கியமான அம்சம்.
ம்.
இப்ப அதுக்கு எதிர்ப்பு வந்திருக்கு. அது இல்லாம அந்த லோக்கல் எம்எல்ஏ எதிர்த்திருக்கிறாங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ்க்கு இது வந்து ஆதரவா செயல்படுறதா தான் சொல்றாங்க. ஆர்எஸ்எஸ்க்கு என்ன ஆதரவுன்னா, இஸ்லாமியர்கள் அதிகமா இந்த மாதிரி நிலம் வச்சிருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இந்த மாதிரி நிலம் வச்சிருக்கிறாங்க, கல்விக்கூடங்கள் நடத்துறாங்க.
ம்.
இப்ப அதையெல்லாம் வந்து நாங்க ஒரே வரிப்புல எடுத்துருவோங்கிறது தான் யோகி ஆதித்யநாத்தோட திட்டம். அப்படியே ஆர்எஸ்எஸ்க்கு யாரு வந்து பெரியவர்னு நம்ம அடிச்சு பார்ப்போமா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு எல்லாரும் வந்திருக்கிறாங்க.
ம்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலா மாறும். மக்களிடத்துல எல்லோரும் வந்து இந்த சிக்கல்னால எல்லோருக்கும் தோல்விங்கிற இடம் தான் வரும். ஏன்னா எதிர்கட்சிகள் கையில் எடுத்திருக்கிறாங்க. குறிப்பா யோகி ஆதித்யநாத்துடைய திட்டத்தை அங்க இருக்கிற மாநிலத்தில் இருக்கிற எதிர்கட்சி கையில் எடுத்திருக்கிறாங்க.
ம்.
இதை ஓபிசி, எஸ்டி, எஸ்சி, எஸ்டி மக்களை இப்ப வெகுவாக பாதிக்கப்படும்.
ம்.
ஏன்னா எஸ்சி எஸ்டி நிலங்களும் அதுல இருக்கு. இப்ப நம்ம ஊர்ல வந்து பல குடிசை மாற்று வாரியங்கள், வீட்டு வசதித்துறை வாரியம், இதெல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்கிறது வந்து இந்த மாதிரியான குத்தகை நிலங்களும் இருக்கு.
ம்.
அப்ப அதை வந்து ஒரு நாள்ல கேன்சல் பண்ணிட்டு வீடெல்லாம் இடிச்சு தள்ளிடுவோம்னு சொன்னா என்ன பண்றது?
ம்.
ஏற்கனவே அவங்க புல்டோசர் அரசியல்ல மிகுந்த அனுபவம் உள்ளவங்க.
கண்டிப்பா.
இப்ப இஸ்லாமியர்கள் குடியிருப்பு இருக்குன்னு வச்சுங்க, அது அரசுக்கு சொந்தமானதா இருக்கு, குத்தகையில இருக்கு அப்படின்னா ஒரே கையெழுத்துல இடிச்சு தள்ளிடுவாங்க.
ம்.
அதனால இஸ்லாமியர்களுக்கு விரோதமா இந்த சட்டம் இயற்றப்படுது, எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு எதிராக இந்த சட்டம் இயற்றப்படுதுன்னு எதிர்கட்சிகளும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். கண்டிப்பா தோழர். இப்போ மோடி 75 வயது நிரம்பிருச்சு அப்படின்னா அவரு நீடிப்பாரா அப்படிங்கிறதுல பெருத்த சந்தேகங்கள் வருது. ஒரு பக்கம் தேவேந்திர பட்னவிஸ் வந்து விரைவில் தேசிய தலைவராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் சிவராஜ் சிங் சௌஹான் இருக்காரு, இன்னொரு பக்கம் யோகி ஆதித்யநாத் இருக்காரு. இப்படி பல்வேறு கட்சி பிரச்சனைகள் உள்ள வருது. மோடி தான் வந்து கட்சி இவ்வளவு தூரம் ஒன்றும் பெருக்கி கொண்டு வரல, ஏற்கனவே இருந்த அத்வானி போன்றவர்கள் உருவாக்கி வச்சதை தான் மோடி பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு வந்தார். இப்ப இவர் வந்துமே என்ன நாட்டுல பெருசா சாதிச்சுட்டாரு அப்படிங்கிற கேள்வி. இன்னைக்கு மக்கள் மத்தியில ஹிந்துத்துவ அரசியலுக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு இல்லை அப்படிங்கிறத அயோத்தியில அவங்க தோத்ததை வெளிப்படையா தெரிகிறத பார்க்க முடிகிறது. நம்ம தொடர்ந்து இந்த விஷயங்களை குறித்து பேசுவோம் தோழர். எங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி.